அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரஹமத்தின் லில் ஆலமீன் வலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். Welcome to our channel Dua's Library. நம்ம சேனலை பார்க்குற எல்லா நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கு உதவும் வகையில் தான் இந்த video இருக்க போகுது. என்னன்னா ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடிய துவாவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். video ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பட்டனில் கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷனை கொடுத்துருங்க. video பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஞாபக சக்தி என்பது Allah வினால் கொடுக்கக்கூடிய அருட்கொடைகளில் ஒன்று. ஞாபக சக்தி இருக்கும் வரை Allah விற்கு ஒரு தடவை கூட சுக்குர் செய்திருக்க மாட்டோம். ஞாபக மறதி வந்தவுடன் புலம்பி தள்ளிவிடுவோம். நம்மளும் சரி, நம் குழந்தைகளும் சரி. நம்ம குழந்தைகள் எல்லா கொஸ்டினுக்குமே ஆன்சர் படிச்சிருப்பாங்க, எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் exam ஹாலுக்கு போனால் எல்லாமே மறந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து சொன்னால் இந்த துவாவை ஓதி அவங்களுக்கு மனப்பாடம் செய்ய வைங்க. exam ஹாலுக்கு போனவுடன் இந்த துவாவை ஓதிட்டு அதுக்கப்புறம் exam ஸ்டார்ட் பண்ண சொல்லுங்கள். நம்மளும் வந்து ஏதோ ஒரு பொருளை ஒரு இடத்துல வச்சுட்டு அதை எங்கே காணான்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கோம். அதே போல் கடைக்கு போனாலும் என்ன சொன்னாங்க, என்ன வாங்கிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அதுவும் ஞாபகம் மறதி இருந்தாலும் சரி, நாமும் இந்த துவாவை ஓதுவோம். Allah சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம் குழந்தைகளுக்கும் இந்த துவாவின் மூலமாக நிறைய பரக்கத்தையும் அறிவுத்திறனையும் மேம்படுத்துவானாக இன்ஷா Allah. அது என்ன துவான்னு சொல்லி நம்ம வாங்க பார்த்துடலாமா. நம்ம குழந்தைகள் படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போதும் சரி, அதே மாதிரி exam எழுத ஸ்டார்ட் பண்ணும்போதும் சரி, இந்த துவாவை ஓத சொல்லுங்க. இன்ஷா Allah அல்லாஹு அவர்களுக்கு துணை இருப்பான. அது என்ன துவான்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். சுபஹானக லா இல்மா லனா இல்லா மா அல்லம் தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். யா அலீமு அல்லம்னி, யா அலீமு அல்லம்னி, யா அலீமு அல்லம்னி. இந்த துவாவிற்கு பொருளானது, இறைவா நீயே தூயவன், எங்களுக்கு நீ எதை கற்று தந்தாயோ அதை தவிர வேறு எந்த அறிவும் எங்களுக்கு இல்லை. நீயே நன்கறிந்தவன், நுண் அறிவாளன். நீ எனக்கு அறிவை அளிப்பாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா Allah இந்த dua ஓதிய பின்பு ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. என் இறைவனே எனக்கு கல்வியை அதிகப்படுத்துவாயாக, என் இறைவனே எனக்கு கல்வியை அதிகப்படுத்துவாயாக. இந்த dua ஓதிய பிறகு ரப்பி ஹப்லி ஹுக்மா, ரப்பி ஹப்லி ஹுக்மா, ரப்பி ஹப்லி ஹுக்மா. என் இறைவனே எனக்கு ஞானத்தை வழங்குவாயாக, என் இறைவனே எனக்கு ஞானத்தை வழங்குவாயாக. இந்த மூன்று துவாவையும் ஓதிய பிறகு இன்ஷா Allah சலவாத்தை ஓதிக்கோங்க. உங்களுக்கு என்ன சலவாத் தெரியுமோ அந்த சலவாத்தை ஓதிக்கோங்க. இன்ஷா Allah கண்டிப்பாக Allah சுப்ஹானஹு வ தஆலா மேஜிக் நடக்கிற மாதிரி நம்ம எக்ஸாம்ஸில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு கஷ்டமான கொஸ்டின்ஸாக இருந்தாலும் நமக்கு ஆன்சர் தெரியக்கூடியதாக இருக்கும். இன்ஷா Allah இந்த துவாவை ஓதிக்கோங்க. நிறைய பேர் இதில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப எளிதான துவா. நீங்கள் ஒரு தடவை ரெண்டு தடவை ரீட் பண்ணாலே போதும், மனனம் செய்து விடலாம். எனவே exam ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மூன்று துவாக்களையும் ஓதுங்க. ஸ்டார்ட் பண்ணி exam எழுதி முடிச்சுட்டு இந்த துவாவை மறுபடியும் ஓதிக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ். பெரியவர்களுக்கு ஞாபகம் மறதி இருந்தால் இந்த துவாவை அடிக்கடி ஓதுங்கள். இன்ஷா Allah அறிவுத்திறனையும் ஞாபக சக்தியையும் Allah சுப்ஹானஹு வ தஆலா மேம்படுத்தி தருவான். நான் சொன்ன அந்த மூன்று துவாக்களையும் இன்ஷா Allah ஓதுங்கள். Allah சுப்ஹானஹு வ தஆலா அந்த துவா ஓதுவதன் மூலமாக பரக்கத்தையும் அறிவுத்திறனையும் ஞாபக சக்தியையும் அபிவிருத்தியாக்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இந்த video பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.